ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 1ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது மாறி இருக்கு. அதனால் இந்த தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது, மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும், முக்கியமாக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயத்தில் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாருங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்கள் நார்மலாக எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சைலண்டானவங்க, அமைதியாக இருந்து நிறைய விதமான மிகப்பெரிய காரியத்தில் கூட வெற்றி அடைவாங்க. அதே மாதிரி அவங்க எல்லா விஷயத்தையுமே கற்றுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வம் அதிகமாக கொண்டு இருப்பாங்க. இவங்கக்கிட்ட உங்களோட பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட, அதாவது தனுசு ராசியில் இருக்கவங்க கிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு 100% ஒரு நல்ல ஒரு தீர்வை தான் கொடுப்பாங்க. ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே தாங்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். வெளிப்படையாக ரொம்ப பேசுவாங்க, காமெடியானவங்க. அதாவது நம்ம சிரிக்க வைக்கிறதுக்காக அவங்க நிறைய விஷயம் பண்ணுவாங்க. ரொம்ப ஜாலியாக எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த சிரிக்கிறதுக்கு பின்னாடி தான் நிறைய விதமான கஷ்டங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தனுசு ராசிக்காரங்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. கடன் ஒரு பக்கம் இருந்தாலுமே அவங்க மற்றவங்க கிட்ட நல்லா பொறுமையாக தான் இருப்பாங்க, அன்பாக தான் காணப்படுவாங்க, ரொம்ப ஜாலி டைப்பாக இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது வரவே வராது. தனக்குண்டு தான் உண்டு அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்க அப்படி இருக்கவே மாட்டாங்க. நம்மளுக்கும் கிடைக்கணும் மற்றவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பண்பு நலங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். இவங்கக்கிட்ட நிறையா பிரச்சனை இருந்தாலுமே அதை அவ்வளோ சீக்கிரம் மற்றவங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளவே மாட்டாங்க. அவ்வளோ விஷயங்களை ரகசியமாக வச்சுக்குவாங்க.
ஆனால் மற்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா முன்னாடி போய் நிற்பாங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு. அந்த அளவுக்கு நேர்மையானவங்க, ரொம்ப நல்ல குணம் உடையவங்க தாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். அவங்களுக்கு வந்து இந்த 1ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய அமைப்புகள்லாம் மாறி இருக்கு. அதனால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால சூரியன் தனுசு ராசியில் அமர்ந்திருக்காரு, செவ்வாய் கடக ராசியில் இருக்காரு, புதன் விருச்சிக ராசியில் நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் 4ஆம் தேதி தனுசு ராசிக்கு செல்ல போகிறாரு. ரிஷபத்தில் வந்து குரு இருக்காரு, சுக்கிர பகவான் வந்து கும்ப ராசியில் இருக்காரு, சனி பகவான் வந்து கும்ப ராசியில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. சந்திர பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் கும்பம், மீனம், மேஷம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே 1ஆம் தேதிக்கு பிறகு ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க இருக்கு. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே புரியும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வினைப்பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த தனுசு ராசி நேயர்கள். மேலும் சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு எத்தனாவது இடத்துல அமர்றாருன்னு பார்த்தீங்கன்னா 1வது இடத்துல அமர்றாருங்க. இதனால் கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதை மனதில் வைத்து கொண்டு காரியங்கள் செய்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய முதலீடுகள் இப்போதைக்கு வேண்டாங்க. மேலும் சந்திர பகவானுடைய நகர்வுகளால் சாதகமான விஷயங்கள் நடந்தாலுமே பொருளாதாரத்தில் தடைகள் ஏற்படும். மேலும் செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 8வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் இடம் வாங்கி விற்கும் தொழிலில் மிகுந்த ஏற்றத்தை பார்ப்பீங்க. ரசனைக்கு ஏற்றாற் போல வீட்டை மறு சீரமைப்பு செய்வீங்க. மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 12 மற்றும் 1ஆம் இடத்துல அமர்றாரு. இதனால் குடும்பத்தில் உள்ளவர்களே உங்கள் ஆலோசனையை கேட்க மாட்டாங்க. தேவையில்லாமல் அடுத்தவர் காரியங்களில் தலையிடாதீர்கள். மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 6வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் பொதுநல காரியங்களில் ஈடுபட்டு செல்வாக்கு உயர்த்தி கொள்வீங்க. மேலும் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 3வது இடத்துல அமர்றாரு. இதனால் காதலித்து திருமணம் செய்பவர்களின் சிலர் விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தை நாடுவார்கள். மேலும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 3வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் கடுமையான வார்த்தைகளை உபயோகித்தால் உறவுகள் சிதறி போகக்கூடும். அதனால் பேச்சு வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு இந்த காலகட்டத்தில் 4வது இடத்துல அமர்றாரு. இதனால் பிள்ளைகளால் செலவு அதிகரிக்கும். மேலும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 10வது இடத்துல அமர்றாரு. இதனால் ஆன்மீக பெரியவர்களின் ஆலோசனை குடும்பத்தில் அமைதியை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அதே போல் தனுசு ராசியில மூலம், பூரணம், உத்ராடம் 1ஆம் பாதம் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில சூரியன், தனவாக்க குடும்பஸ்தானத்தில் சந்திரன், தைரியவீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, ரணருண ரோகஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது, அயனசைன போகஸ்தானத்தில் புதன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். சிந்தித்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செஞ்சுங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் வெற்றி மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பயணங்களின் போது வாகனங்களை ஓட்டி செல்லும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். அவர்களால் நிறைய விதமான பலன்களும் கிடைக்க போகுது. தொழிலில் வியாபாரம் மந்தமாக காணப்பட்டாலுமே வருமானம் வழக்கம் போல இருந்து கொண்டே இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து நிதானமாக நடந்து கொள்வது வியாபாரத்திற்கு நல்லது நடக்க உதவிகரமாக இருக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். உறவினர்களோடு அனுசரித்து செல்வதும் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயமா உங்களுக்கு பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வதன் மூலமாக நிறைய விதமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை வரக்கூடும். மாணவர்களுக்கு சக மாணவர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் கவனத்தை சிதறவிடாமல் பாடங்களை படிப்பது அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வழிகளிலுமே இருந்து பணம் கூடுதலாக உங்களுக்கு கிடைக்கும். சுக சௌகரியங்கள் அதிகரிக்கும். சுப செய்திகளால் மனம் மகிழ்ச்சி அடையும். வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் தன லாபங்கள் அதிகரிக்கும். வீட்டில் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட போகுது. அவசியமற்ற அலைச்சல் தரும் பயணங்கள் ஏற்படும். வீட்டில் திருமண வைபவங்களை எதிர்பார்க்கலாம். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்கள் ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்குங்க. மேலும் பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத இடத்துல இருந்து வந்த பண வரவால மன மகிழ்ச்சி அடையும். அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. அதிகாரிகள் நட்பால ஆதாயம் கிடைக்கும். நீங்க எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கும். இன்னும் சிலருக்கு சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். மற்றவர்கள் உயர்வை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லதுங்க. புதிய தொழில் முயற்சிகளை அரசு உதவியோடு வெற்றி கிடைக்கும். இன்னும் சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்க போகுது. பிரபலமானவர்களின் ஆறுதலும் நட்பு கிடைக்கும். புத்தக வெளியீடு போன்ற தொழில்களில் முன்னேற்றம் ஏற்பட்டு ஆதாயம் அதிகரிக்கும். உத்திராடம் 1ஆம் பாதம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்ரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்பட போகுது.
பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான வாரமாக இருக்க போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். அரசு பதவியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகாரிகள் தயவால் அனுகூலமான பலன் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு கட்டளையிடும்படியான அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்க போகுது. வாகனங்களில் செல்கையில் எச்சரிக்கை தேவை. எழுத்து தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்க போகுது. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி ஏற்பட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜனவரி 1க்கு பிறகு சில பல கிரகங்களுடைய மாற்றத்தால் நிறைய விதமான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருந்திருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்துட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.